ஆஸ்திரேலிய கடல் அறிவியல் நிறுவனம் பெரிய தடுப்பு பாறையை மீட்டெடுக்க ஒரு புதிய செயற்கை நுண்ணறிவு முறைமையை சோதனை செய்து வருகிறது. புதிய பவளபாறை கிளைகளை மிகச் சரியான இடங்களில் நடுவது இதன் நோக்கமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறிய படகுகள் மீது கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. அவை கடற்கடிக்கு அடியில் இருக்கும் பாறைகளையும் சூழலையும் நேரடியாக ஸ்கேன் செய்கின்றன. இந்த ஏஐ முறைமை பவளங்களுக்கு தேவையான சிறு வாழ்விடங்களை கண்டறிந்து சரியான தருணத்தில் பவளங்களை விட உத்தரவிடுகிறது. இதனால் கணிப்பு பிழைகள் குறைந்து துல்லியம் அதிகரிக்கிறது. இந்த முறைமைக்கு DGS deployment guidance system என்று பெயர். படகின் மேலிருந்து பவளங்களை விடும்போது அவை நாங்கள் விரும்பும் இடத்தில்தான் விழும் என்பதை இது உறுதிப்படுத்துகிறது. பார்மர்ஸ் கீழே சென்று வைக்க வேண்டிய தேவையை இது குறைக்கிறது. பவளங்கள் எப்படி விடப்படுகின்றன? எய்ம்ஸ் பயன்படுத்துவது ஒரு செராமிக் சாதனம். அதன் மேல் பவளக் கிளைகள் பொருத்தப்பட்டிருக்கும். படகிலிருந்து கீழே விடப்பட்டதும் அது படிப்படியாக கடலடிக்கு இறங்கி வேண்டிய இடத்திலிருந்து 1 மீட்டர் தூரத்திற்குள் மிகவும் துல்லியமாக தரையிறக்கும். இந்த துல்லியத்தை ஏற்படுத்துவது ஏஐ கண்காணிப்பு தரவுகள்தான். தற்போது மனிதர்கள் இயக்கும் படகுகள் காணப்பட்டாலும் எதிர்காலத்தில் முழுமையான தானியக்க படகுகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. எய்ம்ஸ் கூறுவதாவது, நாம் முழுக்க தானியக்கமாக இயங்கும் படகுகளை பயன்படுத்தத் தொடங்கினால் மிக அதிக அளவில் பவளங்களை நடக்க முடியும். 2025 ஆம் ஆண்டு எய்ம்ஸ் வெளியிட்ட தகவலின்படி வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகள் கடந்த 40 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பவள இழப்பை சந்தித்துள்ளன. இந்த ஏஐ சார்ந்த புதிய முயற்சி மூலம் பவளங்களை மிகச்சரியான இடங்களில் நடுவதன் மூலம் பவளப்பாறை மீட்பு வேகம் உயரலாம் என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றனர்.